விஜயா வந்துட்டு மீனா பிஸ்னஸில் முன்னுக்கவே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோவத்தில் இருக்காங்க. நான் வந்து எப்படியாவது டாக்டர் பட்டம் வாங்கிடலான்னு சொல்லிட்டு அதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டா, இவ என்னடானா புருஷங்கிட்ட சொல்லி கண்டதையும் கேமரா எடுத்துகிட்டு வந்து அவங்க கிட்ட கோகிலா கிட்ட கொடுத்து நம்ம மானமே போகிற மாதிரி பண்ணிட்டு வந்துட்டாங்க, இதுக்கு மேலேயும் நம்ம அசிங்கப்பட்டு நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இவளோட பிஸ்னஸ் பாதிக்கணும் அப்படின்னு யோகா கிளாஸுக்கு கிளம்பி போகிறாங்க. விஜயா அங்கே போன உடனே அங்கே சிந்தாமணி வராங்க. சிந்தாமணியை கூப்பிட்டுட்டு தனியாக வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்க சிந்தாமணி, இங்கே அவள் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா, அவள் வந்து என் மருமகன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்ல பார்வதிக்கு சொல்கிறாங்க. அவளை என்னைக்கு நீ மருமகன் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்ல, பார்வதி நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கியா, பட்ட அசிங்கம் இன்னும் எனக்கு மறக்கவே இல்லைன்னு சொல்ல, என்ன விஜயா நீ ஏன் இப்படி சொன்னா, நான் எதுவுமே பண்ணாமல் அவகிட்ட நான் அசிங்கப்பட்டு நிற்கலையா உன்னால அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. இப்போ என்ன அந்த மீனாவுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வரியா நீ அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வந்து இப்படி பண்ணது தப்பு தானே விஜயா, அதனால தான் முத்து மீனாவும் அதை நிரூபிச்சிருக்காங்க. நீ உண்மையாலுமே இப்படி சமூக சேவை செஞ்சிருந்தேன்னா உனக்கு டாக்டர் பட்டம் தேடி வந்திருக்கும், யார் வந்து என்ன செஞ்சிருக்க முடியும், ஆனால் நீ பொய்யா உள்ள நடிச்சிருக்க, உன் மகனும் மருமகளும் செஞ்சதை நீயே வந்து செஞ்சதா சொன்ன பாத்தியா, நானே நம்பிட்டேன் விஜயா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நீ கொஞ்சம் வாயை மூடுறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சிந்தாமணி கிட்ட சொல்கிறாங்க. அவளுக்கு எப்படியாவது நீ நஷ்டத்தை உண்டு பண்ணு, அப்பதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும், அந்த பிஸ்னஸ் பக்கமே அவள் போக மாட்டா, இப்போ நீனா பத்து தடவை நஷ்டம் வந்தாலும் அதை அடுத்தடுத்து எடுத்து செய்யணும் அப்படின்னு துணிஞ்சு செய்வ, ஏன்னா உங்ககிட்ட பணம் அவ்வளோக்கு அதிகமாக இருக்குது, ஆனால் அவகிட்ட கடன் வாங்கி தான் செய்வா எதுவாக இருந்தாலும், அந்த கடனை கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இந்த பிஸ்னஸை தொடங்கலாமா வேண்டாமான்னு யோசிப்பா, அதனால தான் சொல்கிறேன் அவளை வந்து இந்த பிஸ்னஸ்லேருந்து தூக்கணும். அது மட்டும் இல்லை, இப்போ புதுசாக வேற ஒரு பிஸ்னஸ் வச்சிருக்காளாமா, அதில் ஆர்டர் வந்து ஆர்டருக்கு மேலே ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குதான் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சிந்தாமணி விஜயாவுக்கு அந்த மாதிரி விஜயா கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. ஆஹா, நம்மளும் அவளை பழி வாங்குறதுக்கு ஏதாவது ஒரு இது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட யோகா கிளாஸ்க்கு போனால் அவங்களே வந்துட்டு என் மருமக இப்படியெல்லாம் பண்ணுறா, நீ ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்களே, எப்படியோ நம்மளுக்கு நம்ம தேடி போகாமலேயும் அவங்களே நம்மளை தேடி வராங்க அப்படின்னு சொல்லி சிந்தாமணிக்கு ரொம்ப சந்தோஷம். உடனேவும் தன்னோட ஆட்களை விட்டு, அதாவது சிந்தாமணிக்கு தெரிஞ்சவங்கள தன்னோட பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறவங்க சொந்த பந்தத்தில் அவரை வர சொல்லியிருக்காங்க. உடனே அந்த பத்திரிக்கையை வந்துட்டு மீனா கிட்ட போய் மீனா வீட்டில் கொடுத்து, இந்த மாதிரி எனக்கு அந்த பழங்கள்லாம் போட்டு வைக்கிற மாதிரி அந்த பூ வேஸ்ட் ஆகிடாமல் அதில் வந்து பழங்கள்லாம் வைக்கிற மாதிரி நீங்கள் ஏதோ பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கலங்களாமே, நான் வந்து செல்லில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் நீங்கள் ஒரு ஆயிரம் பேர், ஐநூறு ஆயிரம் பேர், ஒரு ஐநூறு பேர் போதும் எனக்கு, அவ்வளோதான் சொந்த பந்தமெல்லாம் வருவாங்க, ஐநூறு இருந்தால் எனக்கு கரெக்டாக இருக்கும், அதை எனக்கு நாளைக்கு நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு மீனா கிட்ட வந்து நீ போய் கேளு அப்படின்னு சொல்லி சிந்தாமணி சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது குறைஞ்ச விலைக்கு பண்ணி கொடுக்க சொல்லு, அப்படி இல்லைன்னா என் பேரை சொல்லிட்டு வா, அப்படின்னா கண்டிப்பாக அவள் செஞ்சு கொடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் இன்னும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அப்புறம் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க.
அதே மாதிரியேவும் சிந்தாமணி சொன்ன மாதிரி பத்திரிக்கையை எடுத்துக்கிட்டு மீனாவோட வீட்டுக்கு வந்து மீனா யார், இது வந்து மீனாவோட வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ விஜயா ஹாலில் உட்காந்துருந்தவங்க, எனது மீனாவோட வீடா? யோ யாருக்கா நீ, எங்கேருந்து வர? என் வீட்டை மீனாவோட வீடுங்கிற? அவ வீடெல்லாம் அங்கே புறா கூண்டு மாதிரி இருக்கும், அங்கே தான் இருக்குது அவ வீடு. என் வீடை போய் அவ வீடுன்னு சொல்லிட்டு இருக்கிற, மரியாதையா பேசு அப்படின்னு சொல்ல, அம்மா நீ யாரையா அப்படின்னு கத்துறாங்க விஜயா. உடனேவும் இங்கே வந்துட்டு, அம்மா அம்மா நான் மீனா உங்களை பார்க்க வந்தேன். அதாவது வந்து கேட்கும்போது இப்படி தானே கேட்பாங்க, இது மீனாவோட வீடான்னு தானே கேட்பாங்க. இந்த வீட்டில் உள்ள எல்லார் பேரையுமே நான் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்க முடியுமா? அவங்க தானே இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ கூட புதுசாக ஒரு இது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களாம்ல பிஸ்னஸ்ஸு, அதை நான் செல்லில் பார்த்தேம்மா, அது மூலமாக பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன், அவங்கக்கிட்ட ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனேயுமே மீனா வந்து எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்த்த உடனே, அத்தை அத்தை என்ன அத்தை அவங்கள விரட்டி அடிக்கிறீங்க, அவங்க அவங்க வந்து என்கிட்ட ஆர்டர் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க, உள்ளே விடுங்க அத்தை அப்படின்னு சொல்ல, ஏய் நான் எதுக்கடி உள்ளே விடணும், கண்டவங்களெல்லாம் உள்ளே விட முடியாது, யார் என்னன்னே தெரியல, நீ பாட்டுக்குள்ளே கூப்பிட்டுட்டு இருக்கிற அப்படின்னு கத்துறாங்க. அண்ணாமலை வராரு. வந்து, விஜயா என்ன இதெல்லாம், அவர் பார்த்தா சங் அசிங்கப்பட போறாரு, நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைக்க மாட்டாரு, இங்கே பாரு அது மீனாவோட ஆர்டரு, அதனால் அவ பார்த்துக்குவா, இந்த வீட்டுக்கு யார் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறது உனக்கு இல்லை, அவங்க அவங்கள பார்க்கறதுக்கு அவங்கவுங்க சொந்த பந்தம்னு எல்லாரும் வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க, அதுக்காக உன் விருப்பப்படியெல்லாம் நடக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ ஒன்றும் சொல்ல வேணாம், நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கிறையா, வாங்க வாங்க உள்ளே வாங்க, அவள் இப்படி தான் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பா, அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, என்ன விஷயம் மாமா வந்திருக்காங்க அப்படின்னு கேட்க, தெரியல மாமா, அவன் யாருன்னே இவர் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்துங்க நான் இப்போ என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், அதனால் இப்போ செல்லில் வந்துட்டு ஒன்று பார்த்தேன், இவங்க தான் டெக்கரேஷன் பண்ணி கொடுக்குறாங்களாமே, அதனால் டெக்கரேஷன் ஆர்டரை இவங்கக்கிட்ட கொடுத்துட்டு ஏதோ பூவெல்லாம் இதாகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பழம் வச்சு ஃப்ரூட்ஸ் இது பண்ணுற மாதிரி ஒரு கூடை இது ரெடி பண்ணி கொடுக்குறாங்களாமே, அதை நான் செல்லில் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். எங்களுக்கு வந்து ஒரு ஐநூறு பேர் சொந்த பந்தம் வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும், பூவா பொக்கையாக கொடுத்தா தூக்கி போட்டுருவாங்கல்ல, இதாக கொடுத்தா கொஞ்சம் ஞாபகமாக இருக்குமே, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வேஸ்ட் ஆகாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கறதா சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனா இருந்துக்கிட்டு கண்டிப்பாக ரெடி பண்ணிடலாங்கண்ணா அப்படின்னு சொல்ல, நம்ம நாளைக்கு முடியுமா அப்படின்னு கேட்க, ஆ கண்டிப்பாக முடியும், நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ கொஞ்சம் குறைச்சி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்ல, அண்ணே நான் வந்து ரொம்ப கம்மியாகவே தான் கொடுப்பேன், ஏன்னா எனக்கு அதில் லாபம் பெருசு கிடையாது, நான் எனக்கு வந்து கஸ்டமர் தான் அதில் முக்கியம், பத்தஞ்சு குறைச்சி போனாலும் பரவாயில்லன்னு என்னோட கை காசை போட்டுனாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு நான் நல்லா தான் ஃபஸ்ட் டைம் பண்ணி கொடுப்பேன், அப்புறம் போக போக தான் எனக்கு லாபம் வர்றதுக்காக நான் வந்து கொஞ்சமாவது இது பண்ணணும்ல, அப்படி அப்போ தானே பண்ணுவேன். ஆனால் ஃபஸ்ட் டைம்லாம் லாபத்தை நான் எதிரே பார்க்க மாட்டேன், என்னோட காசு போனாலும் பரவாயில்லன்னு நல்லபடியாக பண்ணி கொடுத்துருவேன். அதோட நீங்கள் டெக்கரேஷன் ஆர்டர் வேறு கொடுத்துருக்கீங்களா, கண்டிப்பாக நான் வந்து குறைஞ்ச விலையிலே உங்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுக்குறேன்னா அப்படின்னு சொல்லி மீனை அனுப்பி விடுறாங்க. உடனே இவளுக்கு இப்படி ஒரு ஆர்டர் வந்திருக்குதா அப்படின்னு சொல்லி சிந்தாமணிக்கு விஜயா ஃபோன் போட்டு பேசுகிறாங்க.
சிந்தாமணி என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கிற? அவளுக்கு இப்போ பெரிய ஆர்டர் ஒன்று வந்திருக்கு, ஆனால் அவளோட ஆர்டர்லாம் கெடுத்துட்டு அவளை வீட்டில் உட்கார வைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா நீ பாட்டுக்கு என்னடானா உன் வேலையை பார்த்துட்டு போயிட்ட. ஆனால் இப்போ இவ இங்கே போடுற ஆட்டம் தாங்க மா முடியல, அம்பிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நீங்கள் தான் மாஸ்டர் புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறீங்க. நான் இது என்னோட பிளான் தான். அவங்க இப்போ வந்தாங்களா, பத்திரிக்கை கொடுத்தாங்களா, ஐநூறு இது வேணும்னு சொன்னாங்களா, இது எல்லாமே நம்ம பிளான் தான், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. அவ எப்படி ஓட போறான்னு மட்டும் பாருங்க, ஓட ஓட விரட்டி அடிக்க போறேன் இந்த சிந்தாமணி, அதை மட்டும் உட்காந்து வேடிக்கை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்ல ஃபோனை வச்சுட்டு வந்த விஜயா அப்படியே பிரகாசமாக ஜொலிக்கிறாங்க. அதாவது அவங்க முகத்துல பிரகாசமான லைட் எரியுது. அப்பாடா இவ இந்த ஆட்டம் போடுறா, இதெல்லாம் பண்ணி நாளைக்கு குப்பைக்கு தான் போக போகுது அப்படின்னு விஜயா நினச்சிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் எங்கள் மீனாவுக்கு ஒரு சந்தேகம், எதுக்காக அத்தை இப்படியெல்லாம் பண்ணிட்டு போகிறாங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கோவப்பட்டாங்க, இப்போ வந்துட்டு அவங்க பாட்டுக்கும் ஜாலியாக பேசிட்டு போகிறாங்க, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? அவ அத்தை ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா தான் அத்தை என்ன ஆச்சு அத்தை அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ போய் உன் வேலையை பாரு போ, சமைக்கிறது தானே, மத்தியானத்துக்கு நான் சமைச்சுக்கிறேன், நீ நாளைக்கு ஐநூறு இது ரெடி பண்ணி கொடுக்கணும்ல, புது பிஸ்னஸ் வேற, அதனால போய் உன் வேலையை பாருன்னு சொல்ல மீனாவுக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாகுது, ஸ்ட்ராங் ஆகுது. அதுக்கப்புறம் சரி நடக்கிறது நடக்கட்டும், நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து எல்லாத்துக்குமேவும் ஐநூறு பேர்த்துக்கு என்னென்ன ரெடி பண்ணணுமோ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி முடிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அண்ணா எல்லாமே ரெடியாக இருக்குது, எடுத்துகிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா வேண்டாம், டெக்கரேஷன் ஆர்டருக்கு நான் வந்து உங்ககிட்ட கொடுத்துருந்தேன்ல, நீ ஒழுங்காகவே அதை பண்ணி கொடுக்கல, இன்றைக்கே அதாவது மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து பண்ணி கொடுக்கணும்ல, நீ வந்து நான் சொல்லி அவ்வளோ நாள் ஆகுது, நீ சாயந்தரமாக கூட வந்து பண்ணி கொடுத்துருக்கலாம், அதுவும் இல்லை அப்படின்னு சொல்ல, நான் ஃபோன் பண்ணேங்கன்னா நீங்கள் தான் எடுக்கலை, எடுக்காட்டியாலும் அதை அப்படியே விட்டுருவியாமா, வந்து டெக்கரேஷன் பண்ணாதானே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து அப்படின்னு நான் வந்தேன், அது யாருமே இல்லைன்னா எப்படி பண்ண முடியும், நீங்களும் அங்கே இல்லை, உங்கள் ஒய்ஃபும் அங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடக்காத கல்யாணத்துக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி இது பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சிரிப்பாக வருது. பக்கத்தில் சிந்தாமணி இருக்கவும் உடனே அந்த ஃபோனை வச்சுட்டு சிந்தாமணி சிரிக்கிறாங்க. நம் பரவாயில்ல, ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்கிற, அவளை நம்ப வச்சிருக்கிற, நம்ப வச்சு கழுத்தறுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இவனுக்கு பணத்தை எக்ஸ்ட்ரா கொடுத்து விடுங்க, அது மட்டும் இல்லாமல் உன் பொண்ணே இல்லை உனக்கு, நீ வந்து இன்னொருத்தர் கை காமிச்சு இந்த இதில் நீ வந்து ஸ்ட்ராங்காக நின்றுருக்கிற பார்த்தியா, உன்னை பாராட்டணும், அது மட்டும் இல்லாமல் அவள் தோக்கணும், அவள் தோத்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பணத்தை கொடுத்து அனுப்பிச்சி விட்டுறாங்க. உடனே சிந்தாமணி இருந்துக்கிட்டு எப்படிடா இவகிட்ட இருந்து இந்த மாதிரி இது பண்ணுறதுன்னு நினச்சேன், என்னையவா நீ வந்து நஷ்டத்தை உண்டு பண்ண, இப்போ பாரு உனக்கு அம்பட்டும் நஷ்டம்தான், எப்படியும் கடன் வாங்கி தான் பண்ணியிருப்ப, இதை வாங்கி அங்கே கொடுக்கலான்னு நினைப்ப, கண்டிப்பாக இதை வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சிந்தாமணி ரொம்ப ஜாலியாக இருக்க அந்த விஷயத்த எங்கள் விஜயா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க முன்கூட்டியேவும். விஜயா அதை கேள்விப்பட்ட உடனே அப்படியே சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்க. அப்போயே மீனாவுக்கு புரிஞ்சு போயிடுது, அத்தை இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த சிந்தாமணி தான் அத்தைக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும், அவங்க மூலமாக தான் அத்தை இம்புட்டு சந்தோஷமாக இருக்கிறாங்க யார் சொல்லி இனிமேல் நம்மளுக்கு என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இதுக்கு மேலேயும் நம்ம வந்து அமைதியாக இருக்கக்கூடாது, எந் ஏதாவது ஒன்று பண்ணணும், இதை இம்புட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கள் அழுதுகிட்டேவும் முத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க மன கஷ்டத்தோட. உடனே முத்து வந்துட்டு சரி மீனா, நான் எதுக்கும் ஃபீல் பண்ணாத, நான் வரேன்னு சொல்ல அதுக்குள்ளேயும் ஸ்ருதி வராங்க. ஸ்ருதி வந்த உடனே என்ன மீனா என்னாச்சு, இம்புட்டு செஞ்சு இன்னைக்கு கொடுக்கணும்ல சொன்னீங்க, ஆனால் வீட்டில் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஸ்ருதி அது வந்து என்ன பண்ணுறது, என்னோட நேரம், அவர் வந்து ரொம்ப கம்மியாக கேட்டார், இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கடனெல்லாம் வாங்கி இதை ரெடி பண்ணி வச்சேன். அவர் கடைசி நேரத்தில் எனக்கு வேண்டாம், நான் வேறொரு இடத்துல ஆர்டர் பண்ணிட்டேன், பூ டெக்கரேஷன்லேருந்து மற்ற எல்லாமே நான் வேறொரு ஆளை வச்சு பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொன்ன உடனே மீனா இதுக்கு எதுக்கு இவ்வளோ கவலைப்படுறீங்க, இது என்ன வேஸ்ட் ஆகிற பொருளா என்ன, அதெல்லாம் எல்லாம் வாங்கிப்பாங்க, இப்போ பாருங்க என்னோட ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் போட்டு விடட்டா உடனே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி கடைங்களுக்கெல்லாம் போட்டு விட்டா அதிலே வந்து சில பேர் வாங்குவாங்க, பிடிச்சிருந்தா வாங்கட்டுமே, நான் உஷார் பண்ணட்டா அப்படின்னு சொல்ல, ஆ சரிங்க ஆ சரிங்க ஸ்ருதி அப்படின்னு சொன்ன உடனே ஸ்ருதி வந்து அதெல்லாம் எடுத்து ஷேர் பண்ணி விடுறாங்க. இது வந்து உடனே நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இங்கே வந்து அடுத்தடுத்து ஆர்டருக்கு மேலே ஆர்டர் வந்து வந்து இது மாதிரி மீனாக்கு வருது. உடனே அந்த இதெல்லாம் செஞ்சது எல்லாமே முடிஞ்சு திரும்பவும் கைக்கு இன்னும் அதிகமாக செய்ய சொல்லி வந்திருக்கிறதால மீனாவுக்கு பயங்கர சந்தோஷம். அதாவது மீனாவோட தொழிலை கெடுக்கணும் அப்படின்னு நினச்ச விஜயாவுக்கும் சிந்தாமணிக்கும் சரியான பதிலடி கொடுக்குற மாதிரி பண்ணினாங்க மீனா. மீனான்னு சொல்ல முடியாது, ஸ்ருதி இந்த மாதிரி சரியான பதிலடி கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஸ்ருதி மூலமாக மீனா முன்னேறி போயிட்டே இருக்கிறாங்க. மீனா வந்து ஸ்ருதி கிட்ட ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, நீங்கள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கணும் ஸ்ருதி, நீங்கள் தான் எல்லா விஷயத்துலையும் எனக்கு ரொம்பவே உதவியாக ஹெல்ப் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் என்ன இருக்குது, ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்து வேகமாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீனா பெரிய சவாரி ஒன்று, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னு சொல்ல, பரவாயில்லைங்க எல்லாமே இதை டெலிவரி ஆகிடுச்சின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா சொல்கிற? ஆமாங்க நானும் உங்களை பார்த்துட்டே இருந்தேன், வரவே இல்லையா, அப்புறம் எல்லாமே நானே பார்த்து முடிச்சிட்டேன். அது மட்டும் இல்லைங்க, ஸ்ருதி மூலமாக தான் இவ்வளவும் நடந்துச்சு, ஸ்ருதி மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே மீனா இதில் நான் எதுவுமே பண்ணலை, நீங்களாவும் கஷ்டப்பட்டு பண்ணி வச்சுருந்தீங்க, அதை கெடுக்கிற மாதிரி யாரோ ஒருத்தர் பண்ணிட்டாங்க, அதுக்காக நீங்கள் அப்படியே மனசுடைஞ்சு போய் உட்காந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நான் எப்படி ஒரு ஐடியாவை கொடுத்தேன். இதுக்கு மேலேயும் அவங்க உங்கள் மூக்கை உடைக்கணும்னு நினச்சி அவங்க மூக்கொடிஞ்சு மூக்கை உடச்சிக்கிட்டு உட்காந்துருக்கணும், கண்டிப்பாக அவங்க அசிங்கப்பட்டு தான் உட்காந்துருப்பாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனாவும் மீனா வந்துட்டு முத்துவை கட்டி பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஏங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரமாக ரூம் கட்டிடுவோம், அந்த நம்பிக்கை எனக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே அப்படியே கண்ணீர் விட்டு கதறி அழுகுறாங்க. அதாவது ஆனந்த கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. முத்து வந்துட்டு, அட சரி மீனா விடு, நம்ம கண்டிப்பாக ரூம் கட்ட தான் போகிறோம், நம்ம நினச்ச மாதிரியே குழந்தை பெற்றுக்க தான் போகிறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட விஜயாவுக்கு அப்படியே வயிறு எரியுது. என்னடா இது, நம்ம ஒன்று நினச்சோம்னா அது ஒன்று நடக்குதே அப்படின்ட்டு.